Hello, ஆத்து போலீஸ் ஸ்டேஷன். கலவரமா? ஸ்டேஷன்ல யாரும் இல்லையா? எல்லாரும் ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க. இப்ப யாரும் வர முடியாதே. வர முடியாதுன்னு சொல்றேன்ல. சார்.
ஹலோ, ஊமத்துரை ஸ்பீக்கிங். ம் ம் ஸ்பாட்ட சொல்லியா? ஓகே.
ஐயா,
என்னையா?
தனியாவா போறீங்க?
ஏன்
மோசமான ஏரியா, 9 to 10:30 ராவுகாலம் வேற. ஒரு மணி நேரம் கழிச்சு போனா.
நீ ஜோசியக்காரனா போலீஸ்காரனா?
போலீஸ்கார ஐயா.
அப்புறம் ஏன் ஒரு கடமையை செய்ய போற போலீஸ்காரன ஜோசியம் சொல்லி தடுக்கிற? இப்படியே பட்டையும் கொட்டையும் போட்டு கட்டத்தை பாத்துக்கிட்டா சட்டத்தை பாக்குறது யாரியா? யாருங்கிற லாட்டி ஃபூல். இந்த பார், நீ நினைக்கிற போலீஸ்காரன் நான் கிடையாது. நாங்கெல்லாம் கோடு போட்டா ரோடே போட்டுருவோம். மைண்ட் it.
ஐயா,
ப்ரொமோஷனை தேடி போற போலீஸ்காரன் நான் இல்ல. நான் எடுக்கிற நடவடிக்கையை பார்த்து ப்ரொமோஷன் என்ன தேடி வரணும், தெரியுதா? யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு. எர்ரா வண்டிய லாண்டரிக்கு போட்டு.
என்னங்கடா டீ சாப்பிட்டு நீ குடு நான் குடுன்றீங்க? மாவனை இன்னைக்கு காசை கொடுக்கல, நடக்குதே வேற.
ஏய், அங்க என்ன படமா கட்டுறீங்க?
காசை கொடுங்கடா.
என்ன மச்சான் டீ குடிச்சது காசு கேக்குறான்?
கொடுக்க முடியாது, கையடியா.
ஏய், இட்லி சுடாம என்ன
சட்டையில வச்சு அறா அவனை.
ஏய், என்னடா தம்மாடியா கடை வச்சுக்கிறேன்.
கையறா. கையறா.
என்ன யாரா பொறுக்கி? என்னடா கலகங்க?
டீ சாப்பிட்டாங்கண்ணா காசு கேட்டா காசு கொடுக்க மாட்டேங்கிறானுங்க.
சரி, நீ யாரு?
நான் அந்த கடைக்கு ஓனர்.
அப்ப ஓரமா உட்காந்து வேடிக்கை பாரு. ஏண்டா குடிச்சட்டிக்கு காசு கொடுக்க வக்கில்ல, நீங்க எல்லாம் ரவுடிய. அது ஏன் ஏரியா?
போடுங்க.
இந்த ஏரியாவுல நான் தான்டா பொறுக்கி, நான் தான் பொறுக்கி, நான் தான் ரவுடி.
நீங்களே வாங்கி தரீங்கன்னு பார்த்தா இப்படி நாசம் பண்றீங்களே. அண்ணே வேணாண்ணே, ஐயோ வாழ தர்றேன்.
யாரா சொன்னது? யாரா இங்க என் முன்னாடி அண்ணனுக்கு கோவம் மத யானையோட மோசமா செவனேன்னு சிங்கத்தை கிள்ளி வச்சீங்களா? ஒரே வெட்டுல 9 வாங்கடா, வாங்கடா, வந்து பாருங்க. அம்மா, எவட்டாவே?
போலீஸ்காரன் எவன்டான்னு கேக்குற நீ?
அம்மா, sir, police sir, police
நான் போலீஸ் தான்டா.
sir, PC sir, PC.
என்னடா அவன் பீசிங்கிறான்?
பிசி இல்லடா, பிசி. அவன் ஜாதி பேர் சொல்லி தப்பிச்சுக்க பாக்குறான்டா.
அப்படியா?
நம்மளா சொல்லி தப்பிச்சிடலாம் சார். நான் பிசி சார்.
நானும் பிசி தான் சார்.
நான் இது எம்பிசி சார்.
நானும் பிசி தான் சார்.
ஐயோ ஐயோ,
ஏன்டா சாதாரண ஜாதி கலவரமாக்கு நீ? போடிங்க, சாத்திங்க. கடத்தல வந்து ரகளையா பண்ற.
அவ்வளவு பெரிய ரவுடியா நீ?
சார் நான் யார் தெரியுமா? சார் நான் சொல்றேன்,
இவனை தூக்கி போய் ஜீப்ல போடுங்க. நம்ம ஏரியால இவ்வளவு பெரிய கலாட்டம் நடந்திருக்கு. எங்க போன அந்த ஏட்டு ஊமத்துற?
இங்க இருக்கேன்.
சத்தம் மட்டும் வருது, ஆளை காணோம்.
எங்க இருக்க?
இங்க எங்க தூக்கி போட்டீங்களோ அங்கதான் இருக்கேன்.
அட யோ ஏட்டு நீயா?
வணக்கம்.
ஆமா நுணக்கம் அடிச்சதா இப்பதான் அடையாளம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு வித்தியாசமான கெட்டப்புல ரைடுக்கு வந்தவன இவ்வளவு வித்தியாசமா ஆக்கிட்டீங்கடா பாவிகளா. ஒரு போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடியா?
யோ பிசி சொல்ல வேண்டியதானே?
அதான் சொன்னல சொன்னலையா, அப்படியே ரூட்டை மாத்தி விட்டாங்களே. போதுமியா, இந்த போலீஸ் குறைச்சதும் போதும், என் ப்ரமோஷன் குறைச்சதும் போதும். நான் எங்கிட்ட போய் புண்ணாக்கி வித்து பொழைச்சுக்கிறேன். என்னை ஆள விடுங்க. அம்மா கும்பிட கூட முடியலையே.
சரி சரி, ஒரு 1 hour rest எடுத்துட்டு போ.
எது அடிச்சது 2 அவர் ரெஸ்ட் 1 ஹவரா? நல்லா வாயில வந்துரும். இன்ஸ்பெக்டர் பாக்குறேன் உன்னை. பேசுறா பேச்சு. ஊமத்திரர் பேர் வச்சதுக்கு குத்துராகியா ஊம குத்தா.
Good morning. வாசல் யார் கோலம் போட்டது? யார் கோலம் போட்டது கேக்குறானல்ல.
சார் நான் தான் சார்.
வாங்க வாங்கனா.
Yes sir. ஐயோ சாரி சார்.
வாசல் எது கோலம் போட்ட?
வெறும் வாசலா இருந்தா லக்ஷ்மி கடாட்சமா இருக்காதான், அதனால தான் சார்.
இது ஆபீஸா இல்ல பஜனை மடமா? எல்லாருக்கும் போலீஸ்னா பயம் வரணும், பக்தி வரக்கூடாது. புரிஞ்சுதா?
Sorry sir.
ஒரு யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் பண்ற வேலையாது. இனி யாரா இருந்தாலும் உங்க சென்டிமெண்ட்லாம் வீட்டோட வச்சுக்கோங்க, டிபார்ட்மெண்ட் வச்சுக்காதீங்க. அண்டர்ஸ்டாண்ட்? இனி முறவாசல் பண்றதெல்லாம் விட்டுரு, போய் கிளீன் பண்ணு. ஓ.
எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டேன், போட்டு பார்த்தா தானே தெரியும். 20 rupees colour powder எல்லாம் வேஸ்ட். ஐயோ சாமி.
என்னம்மா விஜயலட்சுமி, துப்பாக்கி பிடிக்கிற கையில தொடப்ப கட்டையை பிடிச்சிக்கிட்டு சோகமா வர்ற? சார் ரொம்ப திட்டாரோ?
ஆமா சார், ரொம்ப கஷ்டப்பட்டு கோலம் போட்டேன் சார். பாராட்ட வேணாம், அட்லீஸ்ட் திட்டமையாவது இருக்கலாம்ல. அத்தனை பேர் முன்னாடி இன்சல்ட் பண்ணிட்டார் சார்.
அவர் சொல்ற நியாயம் இருக்குல்ல. உன்னைய பார்த்தா மகளிர் போலீஸ் மாதிரியா இருக்கு, மாரி தாக்குளுக்கு கூழு ஊத்துற பொம்பளை மாதிரியே இருக்கு.
என்ன சார் நீங்களும் சேர்ந்து கிண்டல் பண்றீங்க?
கிண்டல் பண்ணாம நெத்தில இருக்கு தேனாம்பட்ட சிக்னல் மாதிரி இத்தனை போட்டு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
அதுக்காண்டி இப்படியா? ஒரு பெண் போலீஸ்ங்கிறவ, ஒரு கிரண்பேடி ஐபிஎஸ், ஒரு திலகவதி ஐபிஎஸ், ஒரு வைஜெயந்தி ஐபிஎஸ் மாதிரி அப்படி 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 கிரிப்பா இருக்கவனா இப்படி கேபி சுந்தராம்பாள் மாதிரி இருந்தா யாருக்கும் கோவம் வராது, திட்ட மாட்டாங்க. கமான், உள்ள போய் டெட் பாடி என்ன கண்டிஷன்ல இருக்கு போய் பாட்டுவான்.
நான் மட்டும் தனியா போகவா?
டெட் பாடி லேடிஸ், நீ லேடிஸ், அதனால நீ தான் போய் பார்க்கணும். போ.
என்ன சார் நீங்க
என்ன மாதிரி காக்கி சட்டை மட்டும் போட்டா பத்தாது, நெஞ்சில வீர வேணும். நாங்கெல்லாம் கோடு போட்டா ரோடே போட்டுருவோம், தெரியுமா உனக்கு? போ போ.
ஐயோ. Excuse me, can I come in?
ஆமா, டெட் பாடி எந்திரிச்சு வந்து எஸ் கம்மிங் சொல்ல போகுது. போப்ல உள்ள ஓடிச்சு போயிட்டு.
காணுமே.
அம்மா, உங்க ஏரியாவுல இப்ப மாமூல் பஸ்ல உங்களுக்குள்ளேயே டெண்டர் விட்டுக்கிறீங்களாம்ல, அப்படியா?
சும்மா இருங்க சார், நீங்க வேற. ஏற்கனவே நடிக்க போய் நிக்கிறேன் சார்.
இறக்குங்களா இறக்குங்களா, இறக்கி தொலைங்களா. ஏன்னா அந்த பொண்ணை போய் தூக்கி வந்திருக்கீங்க?
பாத்ரூம் வாசல்ல இந்த பாடி தான் சார் கிடந்துச்சு.
பாடியா? சண்டாள படுபாவிகளா, பாடிய பாத்தீங்களே, நாடிய பாத்தீங்களாடா?
இல்ல சார்.
விஜயலட்சுமி, விஜயலட்சுமி, எந்திரிமா எந்திரிமா. ஐயோ எந்திரி, என்னாச்சு உனக்கு? எந்திரி எந்திரி. போய் ஒரிஜினல்
Good morning sir.
வாங்க சார்.
பாடிய கொண்டாடா, போடா.
நான் எங்க இருக்கேன்?
நில்லு நில்லு, சரியா ஒயின் ஷாப் வாசல்ல நிக்கிறேன்.
என்னடா
அவனை தேடி போலீஸ் இருக்கா?
வந்துட்டாங்களா? வாங்கடா வாங்க. யார பிடிக்க வரீங்க? இந்த கஞ்சா காஞ்சனாவை பிடிக்க வரீங்க? அவ்வளவுதான் மகனே, இன்னைக்கு நானா நீங்களா பாக்கலாம். புடிச்சிருவீங்களா என்ன? வகுந்துருவா வகுந்து. வாங்கடா. என்ன திமிரு இருந்தா என்கிட்ட வந்து மோதுவாங்க. வச்சுக்கிறேன் இன்னைக்கு.
ஐயா ஐயா ஐயா, அவ மோசமான பொம்பளையா, வேண்டாயா, சொன்னா கேளுங்க. ஐயா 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 ஐயா, சொன்னா கேளுங்கய்யா. ஐயா
முகரே பாரு, ஏன் வேணாம் வேணாங்கிற? ஓ, அப்படியே ஒரு போட்டோ அடியா.
அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டுவாங்க சார். அப்ப சேர்த்து வச்சிருந்தான் சார். அப்பதான் நல்லா இருக்கும்.
ஒன்னே ஒன்னு அடியா, நல்லா இருக்குல்ல?
அப்படி எடுத்தா சார் கெத்தா இருக்கும். பத்திரிக்கை எல்லாம் உங்க பேர் நல்லா ரீச் ஆகும்.
போயா. ஏ ரைட்டரு, போய் கதை துறையா.
ஐயா சரிங்கய்யா.
வாயா டுபுக்கு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
துபுக்கா? என்ன இதெல்லாம் இவளுக சொல்ல ஆரம்பிச்சாளுங்க?
வா, என்ன பிடிக்க வர? வா.
நாங்க தான் சொன்னோமா சார், அவ மோசமான பொம்பளை என்ன?
பேசாம காக்கி சட்டை போட்டதுக்கு பின்னால ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசம் பார்க்க கூடாது. நம்மளை பொறுத்தளவுக்கு அவர் அகிஸ்ட், நம்ம அப்படித்தான் டீல் பண்ணோம்.
டீல் பண்றியா? இந்தா பண்ணு.
ஓ, என்னையா சேலைய கழட்டி தூக்கி எறியறா?
இன்னும் என்னென்ன வந்து விழுக போகுதுன்னு பாருங்க.
இந்தா புடிச்சுக்க. இதையும் புடிச்சுக்கயா.
யோ, என்னையா பூராத்தி கழட்டி போட்டா?
நாங்க தான் சொன்னோம்ல.
யோ ஏட்ட, நீ சரியான ஆம்பளை இருந்தா தனியா வாயா பாக்கலாம்.
ஏய் வர்றேன்டி வர்றேன்.
வேண்டாம், சொல்றத கேளுங்க.
என்னையா
அவ ஒரு ஏடா விட முடிச்ச பொம்பளை. ஊமத்துரை தான் கற்பழிச்சா மானவங்க படுத்துறான்னு சொல்லி கேஸ திருப்பி விட்டுருவா. அப்புறம் 10 வருஷம் கோர்ட்டு கேஸ்ல அலைய போறீங்களா?
என்ன என்ன முட்டா பையன் நினைச்சியா? நீ சொன்ன மாதிரி நடக்கும் தெரிஞ்சாயா? பத்திரிக்கை ரிப்போர்ட் போட்டோகிராஃபர் எல்லாம் கூட்டி வந்திருக்கேன். பேச்சுற பேச்சு. எனக்கு அவ விட்ட சவாலை நானே தனியா சந்திச்சுக்கிறேன். யார் என்னை ஃபாலோ பண்ணுவானா? அண்டர்ஸ்டாண்ட்? ஹலோ ரிப்போர்ட்டர்ஸ், எல்லாரும் உள்ள வர்றீங்க, நடக்கிற பூரா அப்படியே ஷூட் பண்றீங்க. Okay, follow me.
அடிங்க.
ஏய் என்னடி போலீஸ்காரன மிரட்டுற? உன்ன மாதிரி ஆளை நான் எத்தனை பேரை பார்த்திருப்பேன். உன்னை எல்லாம் உள்ள வச்சு முட்டி முட்டி தட்டா இந்த நாடு உருப்படும்.
இல்ல
ஏய் எங்க தப்பிச்சு ஓட பாக்குறேன்? சிங்கமே என்னை கண்டு செவரி ஓடி இருக்கு, உனக்கு தெரியுமா?
அது என்னையா சத்தத்தை காணா?
ஒரு பொண்ணை போய் கூட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா?
இந்த பாருங்கயா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஏடா உடமாயிருச்சுன்னா எல்லாருக்குமே பிரச்சனை ஆயிரும்.
சார் இப்ப என்ன சார் பண்றது?
என்னத்த பண்றது? கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள போக வேண்டியதா. ஃபாலோ மீ.
வாங்கயா.
எடுங்கய்யா எடுங்கய்யா. எங்கயா ரெண்டு பேரும் எங்க எஸ்கேப்பா?
லைட்டு திருப்பா, லைட்டு திருப்பா. ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஏன் திருப்ப வேணாங்கிறீங்க?
திருப்பிட்டு கேள்வி வேற. அம்மனை கட்டியா இருக்கட்டா.
ஐயே
ஏட்டையா, யூனிஃபார்ம் எங்க?
ஒட்டுமொத்த துணியை உருவிட்டு பிறந்த மணியா விட்டு போயிட்டாப்பா.
போயிட்டாளா?
சார் பின்னால வழி இருக்கு சார்.
மொத்தமும் போச்சா?
குடிக்கிறானுங்களாமா, பெரிய பருப்பு மாதிரி வந்துட்டாங்க. என்ன தைரியம் தான் என்ன பிடிக்க வருவானுங்க.
சரி சரி, ஒரு போஸ்ட் கொடுங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.
அறிவில உனக்கு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? என்னடா பணம் பறிக்கிறது?
நீங்க தானே சார் எடுக்க சொன்னீங்க.
அது கெட்டப்படா, இது மொட்டப்பூ. ஒரு துணிமணி இருந்தா எடுத்து போடுங்கடா, ரொம்ப கன்றாவியா இருக்குடா எனக்கு. அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? ஆஹா, அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய.
இத கட்டிட்டு வாங்க வாங்க. ஏட்டியா சிரிக்க மாட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, சும்மா போங்க.
ஆஹா சூப்பர்.
என்னடா பண்ண போற?
இந்த கட்டத்துல ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
அரஞ்சனா கம்பீரமா உள்ள போறப்ப மாட்டின்ட்டு இப்ப சைலா மாதிரி பாவாடையோட வர்றப்ப எடுக்கிறேன்.
இந்த கவர்ச்சி தானே சார் அட்டப்படத்துல போட முடியும்.
ஒண்ணும் போட வேணாம்டா, நீ கேமரா உடைச்சு விடுவேன்.
ஏட்டு நல்லா இருக்கியா? உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டா போல இருக்கு.
யோ
சும்மா இரியா, அவ பாவாடையே உனக்கிட்ட வந்துருச்சு. திட்டம் போட்டு தானே நீ மட்டும் உள்ள போயிருக்க. சரி போனது போன, இப்போ உன் யூனிஃபார்ம் போச்சே, இதுக்கு டிபார்ட்மெண்ட்ல என்ன பதில் சொல்ல போற?
ஏட்டியாவது வேட்டுதா?
போ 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 போங்கடா. ஏ சாமி, வண்டி பாட்டு, வண்டி பாட்டு. போ, சைடு போ, சைடு போ.
கீழ விழுந்துற போறேன், கீழ விழுந்துற போறேன்.
லைசென்ஸ் இருக்கா?
இருக்குண்ணா, பாக்குறேனா.
ஆர்சி புக்கு ரோட்டுக்கு டாக்ஸி கட்டிருக்கியா?
அதுவும் இருக்குண்ணா. லேசா.
மொத்த பண்டனே கையில வச்சிருக்கானே, இவனை எப்படி மறக்கிறது?
எல்லாம் ரெடியா வச்சுட்டு இருக்கேன். என்ன எதுக்குன்னா மறக்கிறேன்?
எல்லாம் இருந்தா ஓவர் ஸ்பீட்ல வருவியா நீ?
ஓவர் ஸ்பீடா? வண்டி 20க்கு மேல போகாதுண்ணா.
இந்த வண்டிக்கு 20 ஜாஸ்தியா? சரி சரி, ஒரு 50 வண்டிட்டு ஓடிடு.
அண்ணா, 20க்கு 50? இது ரொம்ப அநியாயம்டா.
எது அநியாயம்? என் வாழ்க்கையில் நடந்த விட உனக்கு அநியாயம்? ரொம்ப பேசாத. மரியாதை 50 ரூபா கூட இல்ல, ரெண்டு பேர்ல காத்து குடிக்க விட்டுறேன்.
ஈஸ்வரா, சரி மாட்டின்னு விட்டேன்.
குடு குடு, சீக்கிரம் கொடு.
இந்தாங்கோ.
பிரசாதமா தர்றேன், மறைச்சு குடியா. போ போ, ஆமா ஓடு. எந்த ஊர் லாரி? ஆஹா, பஞ்சாப் லாரி. வா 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 வா. ஓரமா போ, ஓரமா போ, ஓரமா போ. வா வா, ரைட்ல வாயா வாயா.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இன்னைக்கு பல்கா அள்ளிட வேண்டியதாடா. ஏய் இறங்கு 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 இறங்கியா.
क्या साहब,
டாப்பாவது சோப்பாவது சிட்டிக்குள்ள லாரி வரக்கூடாது தெரியுமில்ல? யாரை கட்டியா வந்த நீ?
आपको क्या चाहिए साहब?
இந்த ஆப்படிக்கிறவங்க எல்லாம் ஏன் நடக்காது. உனக்கெல்லாம் சரியான பயன்பட தான் சரியா வரும்.
माफ कर दो, माफ कर दो मुझे।
அப்படின்னா ஒரு 200 ரூபா வெட்டு.
हाँ, 1000 रुपीज साहब, चेंज नहीं है।
பரவாயில்ல கொண்டா.
ये तो सेठ का पैसा है, ये सेठ का पैसा है।
அப்படின்னா எனக்கு வெட்டியா?
हाँ, इधर वाइन शॉप में चेंज करेगा, अंदर बैठो आओ।
ஏறு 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 ஏறு. நீங்க ஒன்றும் வசூல் பண்ண மாட்டேன். ஏய் மாத்தி கொடுத்துதான் நீ எங்கேயும் போகணும். போலாம் ரைட். தள்ளி உட்கார், தள்ளி உட்கார். ம் ஒயின் ஷாப் வந்துருச்சு, வண்டி நிப்பாட்டு.
हाँ, வண்டி நிக்காது.
ஏன் என்ன தமிழ் பேசுற?
இது நேஷனல் பர்மிட் வண்டி, எனக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
எல்லா பாஷையும் தெரியுமா? அட பாவி பயல, என்ன ஏமாத்தி விட்டியடா. சரி பேசிட்டு போ. சிஎம் வர நேரம்டா. சிக்னல்ல யாருமே இல்ல, வண்டியை கொஞ்சம் நிறுத்துறா.
முடியாது.
முடியாதா? டாய், ஒரு போலீஸ்காரனை கடத்திட்டு போய்கிட்டு இருக்க. இதனால பல விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். நான் சத்தம் போட்டா என்ன ஆகும் தெரியுமா?
அரே சாலா சங்க அத்துருவேன்.
தங்க அருந்துருமா?
லஞ்சம் கேக்குறேன்.
ஐயா தொப்பி கழட்டிட்டேன்.
தொப்பி தொப்பி கழுது கிளவை. இனிமே யார் கையில லஞ்சமா துட்டு கேப்பியா? கேப்பியா கேப்பியா கேப்பியா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
आगे किसी से पैसा मांगेगा?
அடிக்காதடா.
मांगेगा क्या? हाँ मांगेगा?
ஐயோ ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
देखो छोड़ूंगा नहीं तुझे। நீ எல்லாம் இந்தியாவிலே இருக்க கூடாது.
ஐயோ
யூனிஃபார்ம் போட்டு லஞ்சம் கேக்குறே. मैंने आज तक किसी को रिश्वत नहीं दिया है। क्या समझ रखा है तू? हाँ देखो, जिंदा नहीं छोड़ूंगा तुझे।
இல்ல இல்ல கேட்க மாட்டேன்.
हाँ तुझे, हाँ तेरा सांस बंद करके रहूंगा।
ஐயோ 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 நான் வச்சிருப்பா காசெல்லாம் ஓட்ட கொடுத்துறப்பா.
अरे चोर मत। हाँ எனக்கு லஞ்சம் கொடுக்குறே.
அடிக்காத சிக்கு.
ஏய் तू सुधरेगा नहीं, तू நீ திருந்த மாட்டே, உன்னை விட மாட்டேன்.
ஐயோம்மா ஐயோ மண்டை மசர பிக்கிறானே. ஒரு அதிகாரி கூட பார்க்காம ஒரு நாள் பூரா வச்சு அடிக்கிறானே.
அரே அதிகாரி, कौन अधिकारी?
இல்ல நான் அதிகாரி இல்ல.
हाँ அதிகாரி செய்யற வேலை செய்யறே நீ, உன்னை விட மாட்டேன்.
ஐயோ தெரியாம சொல்லிட்டப்பா. போதுப்பா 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 போதுப்பா. விட்டுடா.
அரே இனிமே லஞ்சம் கேட்பே, கையில துட்டு கேட்பே நீ.
என் வாழ்க்கையில லஞ்சம் கேட்க மாட்டேன்டா. ஐயோ விட்டுட்டு பாட்டு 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 சிக்கிட்டு பாட்டுப்பா.
हाँ हाँ गाड़ी रोको अभी, ஸ்டாப் ஸ்டாப். கீழே இறங்கு, கீழே இறங்குடா.
இறக்கிறேன்.
ஆ தலை சீவு,
சீவிட்டேன், மாட்டிட்டேன்.
தொப்பி மாட்டு. இனிமே ஆர் கையிலே லஞ்சம் வாங்குறது நான் பார்த்தேன், நீ லாரியில ஏற மாட்டே, லாரி தான் உன் மேலே ஏறும். குத்தா ஜெய்சா மார் பாரோ.
200 ரூபா கேட்டதுக்கு ஒரு நாள் பூரா மடம் வச்சு அடிப்பாங்க. பஞ்சாப்காரன் சப்பாத்திய பிணைற மாதிரியா பிணைச்சு தள்ளிட்டான். எப்பா என்ன குத்து! நம்ம ஊர்க்காரங்க குத்துறாங்கன்னா ஒரே குத்துற பொழக்குன்னு ரத்தம் வரும். இவன் ஒரு நாள் பூரா வச்சு அடிச்சிருக்கான், ஒரு சொட்டு ரத்தம் வரலையே. அது எப்படி? அது சரி, ரத்தம் வராத வரைக்கும் கௌரவம். உள்காயத்தோட ஊர் போய் சேருவோம். அம்மா இது எந்த ஊரு? ஆள் நடமாட்டத்தையே காணா.
எங்க பார்த்தாலும் புகையும் கிகையுமா உள்ள இருக்கா? யார் யார் நீ?
நான் யாரா இருந்தா என்ன, இங்க யார்கிட்ட வசூல் பண்ண வந்த?
வசூலா? யோ, வசூல் இறங்கிறாயா? வாங்கி கட்டிட்டு பக்கத்து போய் நிக்கிறேன். ஏயா எரிச்சல கிளப்புற?
அப்புறம் ஏன் சுடுகாட்டுல நிக்கிற?
சுடுகாடா? எங்க? என்னையா சொல்ற? ஐயோ அம்மாடி, யோ என்ன கூட்டி போயிரியா? எங்க ஆள காணோம்? எங்கடா போன? அத்தி வந்தவே யாரும் தெரியலையே. ஐயப்பா, என்னை ரொம்ப பயமுறுத்துறாங்களே ஐயா. காலையில அடி, ராத்திரி சுடுகாடு. அப்பா நான் என்ன பண்ணுவேன்? அங்க ஒரு வண்டி வருது, இதை காட்டி நிப்பாட்டி. Stop stop. ஓரமான பாட்டு, ஓரமான பாட்டு.
ஏன் வண்டி நிறுத்துற?
யோ, டிராபிக் போலீஸ்கார வண்டி மறிக்கிறாயா?
எங்க
என்ன வண்டி அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க? ஒருவேளை வசூல் பண்ணிடுவோம்னு பயப்படுறாங்களோ?
லிஃப்ட் கேப்பான் போல் இருக்கியா?
வந்தா ஏத்திக்க வேண்டியதுதானே. குளத்து கூட தனியா போயிட்டு இருக்கிறோம். போலீஸ் வந்தா நமக்கு தனியா சேஃப்டி.
அதுவும் சரிதான்.
கொஞ்சம் ரெட் பேர்டு மேல பிராந்தி தெளிச்சு விட்டு குடிச்ச மாதிரி செட் பண்ணிடலாம்.
என்ன செய்யறாங்க? வர வர வர, நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. அம்மா, நீங்க யாரு? வண்டி எங்க இருந்து வருது?
நீங்க மெட்ராஸ் தானே போகணும்.
எப்படியா கரெக்டா சொன்னீங்க?
பார்த்தா தெரியல, நீங்க வண்டி கிடைக்காம நிக்கிறீங்க.
பெரிய கெட்டிக்காரியா நீங்க. ஏறிக்கிறவா?
ஏறியங்க சார்.
யாரையா உள்ள ஒருத்தன் வாயப்பிரதம் பண்ணிக்கிறீங்க?
எங்க அண்ணன் தான், தப்பா நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் மப்பு ஏத்திட்டாரு.
தண்ணி அடிச்சிருக்காரா? பரவாயில்லையா, அவருக்கு என்ன உடம்பு வலியும்?
ஏறிக்கங்க சார்.
ஏறிடு ஏறிடு ஏறிடு, ஏறித்தானே ஆகணும்.
நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப தைரியம் சார்.
அம்மா போலீஸ்காரன்ல ஏய், இந்நேரத்துல நடு சாமத்துல ஒத்தையில தைரியமா நிக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய போலீஸ்காரனா இருப்பான்? எல்லாம் ஒரு இதுதான். சரி, சட்டு பண்ணி இடத்த காலி பண்ணு. எடு எடு, எடுத்துரு. என்ன நாத்தம் ஓவரா இருக்கு. என்னையா?
நீங்க யாரு சார்?
ஏய், பார்த்தா தெரியலையா? டிராபிக் போலீசியா? நான் எல்லா வண்டியும் நிப்பாட்டி யாருங்க கேப்பேன், நீ என்ன கேக்குறியா? ஆமா, இவ்வளவு விசாரிக்கிற, நீ யாரு?
நான் வந்து சொந்தக்காரன்.
யாரு சொந்தக்காரன்?
அது இந்த விளக்குல இப்ப உங்களுக்கு தேவையா சார்? நாம வந்து வேலையை முடிச்சிட்டு போவோம். டேய், சீக்கிரம் அந்த மாலை எடுத்துட்டு வாடா.
மாலையா? நமக்கு எதுக்கு மாலை? அப்படி என்ன சாதிச்சிருக்கான்? நேற்று ராத்திரி தான் சிங்கு நுங்கு எடுத்திருக்கான், அதுக்கெல்லாமா மாலை போடுவாங்க? அம்மாடியோ, எவ்வளவு மொக்க. போடு போடு போடு, அதிகாரிகளுக்கு போடுப்பா.
டேய் டேய், அறிவு கெட்டவன, மாலை இருக்கிற அவர்கள் கழுத்துல போட போற?
அவர் தான் கேக்குறாருல, டிராபிக் போலீஸை பாய்ச்சிக்க முடியுமா? நாளை கடை கணிப்பாக போனா சைக்கிள் இருக்க காத்தை புடுங்கி விட்டுருவார்ல.
கரெக்ட். ஏண்டா 1.5 ரூபா காத்துக்கு 100 ரூபா மாலையை போட்டா டெட் பாடிக்கு எதுனா போடுவ?
ரெட்பாடியா?
அறிவு கெட்டவன.
அது எங்க இருக்கு?
ஆமாங்க சார், இது இளவு வீடு. தள்ளுங்க சார், பணத்தை இறக்கணும்.
போனமா? போனம் எங்க போறான்?
ஏய், பாடிய பார்த்து தூக்குங்கப்பா.
சரி, என்னடா அதெல்லாம்?
போனோம் கழுங்க கொண்டு போட்டோம்.
ஏண்டா டேய், காட்பாடியில இருந்து வியாசர்பாடி வரேன்னு சொன்னீல்ல, உள்ள டெட் பாடி இருக்குன்னு சொல்ல வேண்டியதானா?
சொன்னா ஏற மாட்டீங்கல்ல, அப்புறம் பணத்து கூட நாங்களாம் தனியா வரணும்.
அப்ப என்னை துணைக்கு தான் கூட்டி வந்தியாடா?
அம்மா, சனிக்கிழமை வேற செத்துருக்கான். துணை பணமா எங்களே
அட நாசமா போறீங்களா? அதுக்காக ஒரு பணத்தோட பணமாவாடா படுக்க வச்சு கூட்டி வர்றது ஒரு போலீஸ்காரன?
அவன் சேஃப்டி அவன் பார்க்க தானே செய்வான்.
அண்ணே அண்ணே, நேத்து எங்கண்ணே போனீங்க?
என்னையா? ஏன்
சிஎம் வர நேரம் பார்த்து சீல் விட்டு போயிட்டீங்க. அங்க ஒரே டிராபிக் ஜாமே குழப்படியா போச்சு.
என்னாச்சுப்பா?
இனிமே இந்த ட்ரெஸ்ஸுக்கும் அவ்வளவுதான்.
ஊதிட்டாங்களா?
யோ ஊமத்துரை, கோடு கோணல போது நேரா போடியா.
ஆமா, இது இந்தியா பாகிஸ்தான் எல்லா கோடு. லேசா கோணல் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாட்டுக்கு சண்டை வந்துடும். போயா டுபுக்கு ஏட்டையாவா தலைமுந்து வாழ்ந்த என்னைய நடு ரோட்ல குனிய வச்சு அழகு பாக்குறீங்களா? நல்லா இருப்பீங்களா நீங்களா?
நீ தான் பெருசா பீத்திக்குவிய, கோடு போட்டா ரோடு ஓடுவேன், கோடு போட்டா ரோடு ஓடுவேன்னு. இப்ப என்னாச்சு பாத்தியா?
அதான் ரோடு மேல கோடு போட விட்டீங்களா, அப்புறம் இன்னும் என்னடா உங்களுக்கு? போடா போ. எங்க கொண்டாந்து விட்டாங்க வாரியா நம்மள? ஏசாப்பா மறுபடியும் பஞ்சாப்பா, இந்த வேலைக்கு ஆப்பா. எஸ்கேப்.